ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் இனிமைமிகு பாடல் அதிகாரம் இரண்டு இறைவசனம் ஆறு. இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார், வலக்கையால் அவர் என்னை தழுவிக் கொள்வார். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவின் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்து தமது அன்பின் கயிறுகளால் நம்மை இழுத்து அரவணைக்கிற தகப்பன். அவர் நம்மேல் நோக்கமாயிருக்கிறார். அவருடைய இடது கையால் நம்மை தாங்கிக் கொள்கிறார். எந்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை பாதுகாக்கிறார். நமக்கு அரணும் கோட்டையுமாய் அவர் இருக்கிறார். நாம் அவருடைய அரவணைப்பில் இருக்கும்போது நமக்கு எதிரான எந்த ஆயுதமும் வாய்க்காது போக பண்ணிடுவார். மேலும் அவரது வலது கையால் நம்மை ஆசிர்வதித்து இதுதான் வழி என்று நம்மை போதித்து வழி நடத்துவார். நம்மை ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களினாலும் உலக ஆசிர்வாதங்களினாலும் நம்மை நிரப்பி யாபேசின் எல்லையை விரிவாக்கினது போல நமது எல்லையையும் விரிவாக்குவார். ஆம் பிரியமானவர்களே, அன்று இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்த போதிலும் கூட தகப்பன் என்ற முறையில் தண்டித்து திருத்தினாரே தவிர அவருடைய அன்பு ஒரு நாளும் குறையவில்லை. ஏனெனில் இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே என் விருப்பம் என்றுரைத்து இன்று வரை அவர் ஆசிர்வதித்து கொண்டேதான் இருக்கிறார். ஆம், நம் தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். எனவேதான் தந்தையாம் கடவுள் தம் ஒரே மகனையும் அளிக்கும் அளவிற்கு இந்த உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இன்றும் தமது வார்த்தையில் நம்மை ஆற்றி தேற்றுகிறார். அவருடைய இரட்சிப்பின் நிமித்தம் நாம் பரலோக வீட்டை சொந்தமாக்கி கொள்ளும் திறவுகோள்களையும் நம்மிடமே கொடுத்துள்ளார். ஆம், அவருடைய அன்பிற்கு ஆழ அகல உயரம் கிடையாது. எனவே நாம் அவரில் அன்பு கூர்ந்து அவரது உறவில் நிலைத்திருந்து அவருடைய பிரசனத்தில் வாழ்ந்திருப்போம். நாம் ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது இடது கை என் தலையை தாங்குவதற்காகவும் உமது வலது கை என்னை அணைத்துக் கொள்வதற்காகவும் நன்றி இயேசுவே. உமது அன்பில் நாங்கள் என்றும் கலிகூறவும் உமது போதனையின்படி நாங்கள் வாழக்கூடிய கிருபையை எங்களுக்கு தந்தருள்வீராக. நாங்கள் ஆவியோடும் உண்மையோடும் உம்மை தொழுது கொள்ளக்கூடிய தகுதியை எங்களுக்குள் நீர் வழங்குவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் எங்களை பிரகாசிப்பிக்கிற நாளாக அமையட்டும். Praise the Lord.